Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக அரை கப்பு கொஞ்சம் குறைவாக வந்து சர்க்கரை அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதோட வந்து ஏலக்காய் இருந்துச்சு அப்படின்னா 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நான் ஏலக்காய் பவுடர் இருக்கிறதுனால அதையும் உள்ளே சேர்த்து நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை அரைச்சி எடுத்ததை இப்போ ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் இதோடைய ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு மைதாக்கு வந்து அரை கப் கொஞ்சம் குறைவாக சர்க்கரை எடுத்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் வந்து தண்ணி, பால் இந்த மாதிரி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இந்த மாதிரி கலந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்தோ இல்லை பால் சேர்த்தோ நம்ம பிசைஞ்சு எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும், ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. இப்போ இதையும் சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நெய்க்கு பதிலாக நீங்கள் வெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது பிஸ்கட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதையும் சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாங்க. பால் சேர்த்துட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பால் பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்குது இல்லைங்களா, அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுக்குள்ளே ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா எண்ணெய் ரொம்ப குடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் ஹார்டாகவே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக பிசைய தேவையில்லை, இந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இது வந்து இந்த அளவுக்கு இருக்கிறதுனால நான் 2 உருண்டைகளாக பிரித்து எடுக்க போகிறேன். கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, அதாவது 2 கப் அளவுக்கு நீங்கள் மைதா சேர்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா 3 உருண்டைகளாக பிரித்து எடுத்துக்கலாங்க. சப்பாத்திக்கெல்லாம் ரெடி பண்ணுவேன் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் பெரிய உருண்டையாகவே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக மைதா மாவு, கோதுமை மாவு இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. அப்போ நம்ம தேய்ச்சி எடுக்கும்போது கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். அதே மாதிரி சப்பாத்திக்கெல்லாம் தேய்ச்சி எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரொம்ப லேசாக தேய்க்கணுங்கிறது இல்லைங்க, கொஞ்சம் கெட்டியாகவே இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் பிஸ்கட் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப லேசாக தேய்க்கணுங்கிறது இல்லை. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப லேசாக தேய்க்கணுங்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு கத்தி யூஸ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சென்டரில் வச்சு கட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு எந்த சைஸில் எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். என்ன அப்படின்னா, ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே சூடு பண்ணிக்கலாங்க. சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சா கூட டக்குன்னு வந்து அது பொரிஞ்சு வந்துடும். கலர் நல்லா மாறிடுங்க, பட் உள்ளே சுத்தமாக வேகாமல் இருக்கும். செகண்ட் டைம், அதாவது நெக்ஸ்ட் டைம் நீங்கள் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதனால ரொம்ப கலர் மாறிடுங்க, கரிஞ்ச மாதிரி ஆயிரும். அது சுத்தமாகவே நல்லா இருக்காது. அதனால ஸ்டார்டிங்லேருந்தே மீடியம் ஃப்ளேம்லேயே எண்ணெய் சூடு பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்படி செய்யும்போது கலர் ரெண்டு சைடுமே ஒரே மாதிரி வரும். இல்லை அப்படின்னா ஒரு சைடு மட்டும் ரொம்ப டார்க் கலராக இருக்குங்க, இன்னொரு சைடு பார்த்துட்டிங்க அப்படின்னா அந்த ஹாஃப் ஒயிட் கலர்லேயே இருக்கும், சரியாக வேகாமல் இருக்கும். அதனால உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு ரெண்டு சைடுமே ஒரே கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடித்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இன்னும் அப்படியே எண்ணெயில் விட்டோம் அப்படின்னா ரொம்ப கலர் மாறிடும், அது கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ இதுதான் கரெக்டான கலர். இப்போ எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு இதெல்லாமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஃபஸ்ட் டைம் வந்து எண்ணெய் அவ்வளோவா சூடாக இருக்காதுங்க. நெக்ஸ்ட் டைம் நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் பொரிக்கும் போது எண்ணெய் ரொம்ப சூடாயிரும் இல்லைங்களா, அதை இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிக்கிற கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே ஈஸியாக இருக்குது. எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உள்ளே வச்சு இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. ஒரு கால் மணி நேரம் கூட இல்லை, சூப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி கோதுமை மாவுல எப்படி செய்யலாம் அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.